கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து சில அதிகாரிங்க வந்திருக்காங்க. செக்யூரிட்டி யார் நீங்கள், என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், உங்கள் ஃபேக்ட்ரியில் நாங்கள் ரெய்டு நடத்த வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா சார், சரி உள்ளே போங்கன்னு அனுப்பி வச்சுட்டு உடனே ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறாங்க. Madam income tax department officer எல்லாம் உள்ளே வந்திருக்காங்க மேடம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து உள்ளே வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது டிபார்ட்மெண்ட் இன்ஸ்பெக்ஷனாக இருக்குங்கிறாங்க. ஆமாம் இருந்தாலும் இருக்கலாங்கிறாங்க. என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லா லேபர்ஸும் அங்கே அவங்களையே கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆஃபீஸர் வந்ததுமே ரம்யாவை பார்க்குறாங்க. உங்ககிட்ட கணக்கில் வராத சில அக்கௌண்ட்ஸ்லேயும் இல்லாத பணம் கணக்கில் இருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது மேடம், நாங்கள் ரெய்டு பண்ண வந்திருக்கோங்கிறாங்க. எங்கிட்ட அக்கௌண்ட்டில் இல்லாத லட்சக்கணக்கில் பணம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க சார், சான்ஸே இல்லைங்கிறாங்க ரம்யா. மேடம் நீங்கள் என்னதான் சொன்னாலும் நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டா தெரிஞ்சிட்டு போதுங்கிறாங்க. சார் வருஷா வருஷம் கம்பெனி பேரில் நான் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது என்கிட்ட பிளாக் பண்ணி இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க ரம்யா. வருமான வரி பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டாக வருமானம் காட்டுறதா எனக்கு ஒரு நல்ல பேர் இருந்துட்டு இருக்கு. யாரோ எனக்கு வேண்டாதவங்க பிஸ்னஸ் எதிர் தான் இப்படி செஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. மேடம் எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் மூலமாக தான் நாங்கள் ரெய்டு பார்க்க வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கிறாங்க. சரி சார் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா. கேசவன் ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணி இமீடியட்டாக இங்கே வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கேசவனும் ஃபோன் பண்ணி ஆடிட்டரை வர சொல்கிறாங்க. ஆடிட்டர் வந்ததும் ரம்யா கிட்ட என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாம் வந்திருக்காங்க, ரெய்டு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி மேடம் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்கிறாங்க ஆடிட்டர். ரம்யாவோட ரூமுக்கு கார்த்தி ஒரு தடவை ஏதோ அந்த சாம்பிள் பாக்ஸ் எடுக்கிறதுக்காக வந்துட்டாரு. அதுக்காக இத்தனை கூத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ரம்யா. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ரம்யாவோட ரூம்ல இருந்து 10 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டாங்க. மேடம் உங்க வரவு செலவு கணக்கெல்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கு, இங்க ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்கு, இதுக்கு ஏதாவது கணக்கு வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆடிட்டர் தான் பதில் சொல்றாங்க. எங்களுக்கு கம்பெனிலேருந்து ஆர்டர் கொடுத்தவங்க தான் இது அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க, இது ஒன்றும் நாங்கள் கணக்கு போடலன்னு சொல்றாங்க. சார் நீங்க சொல்றதையெல்லாம் நாங்கள் நம்பி இந்த பணத்தை இப்படியே விட்டுட்டு போக முடியாது சார். இப்போ இந்த பணத்தை நாங்கள் எடுத்துட்டு போறோம், நீங்க முறையை கணக்கு காட்டி சப்மிட் பண்ணிட்டு நீங்க இந்த பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு ஆஃபீஸர் சொல்றாங்க. சார் பணம் எப்படி வந்ததுன்னு எங்கள் ஆடிட்டர் விளக்கமாக சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறமா நீங்கள் பணத்தை எடுத்துட்டு போறேன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க ரம்யா. மேடம் நீங்கள் சொல்கிறத நாங்கள் எதையுமே நம்ப முடியாது, நீங்கள் ப்ராப்பர் எவிடன்ஸ் கொடுத்து நீங்கள் பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. மேடம் கவலைப்படாதீங்க மேடம், இந்த பணத்தை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆடிட்டர் அங்கேருந்து கிளம்புறாங்க. கேசவன் நம்ம கம்பெனிக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எப்படி வந்தாங்க, நம்ம கம்பெனியில் பணம் இருக்கிறது யாருக்கு தெரிஞ்சது, எப்படி தெரிஞ்சது, எல்லாத்தையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர் அத்தனை பேர்த்தையும் கூப்பிடுறாங்க. தொழிலாளர் அத்தனை பேரும் வந்து நிற்கிறாங்க. எனக்கு என்னமோ இங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் தான் போட்டு கொடுத்துருக்கணும், இல்லைன்னா பணம் இங்கே இருக்கிற விஷயம் எப்படி அவங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க ரம்யா. இங்கே இருக்கிற யாரோ தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கணும், இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா, யார் சொன்னதுன்னு அதட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேசவன் நீங்க ஏதாவது இன்கம் டேக்ஸ்க்கு தகவல் கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. என்ன மேடம் கடைசியில் என்ன போய் குற்றவாளியாக்குறீங்க, பணம் இருக்கிறதே எனக்கு தெரியாது மேடம்னு சொல்றாங்க கேசவன். உண்மையாக தான் சொல்றீங்களாங்கிறாங்க. சத்தியமா சொல்றேன் மேடம், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கமா எல்லாத்தையும் தொழிலாளர் அத்தனை பேர்த்தையும் பாக்குறாங்க ரம்யா. காலையில குளோபல் கம்பெனிக்காரங்க கொடுத்த பணம் இன்கம் டேக்ஸ்க்கு எப்படி தெரிஞ்சது, இங்க இருக்கிறவங்க யாரோ தான் சொல்லியிருக்கணும், யார் சொன்னீங்க சொல்லுங்க, இங்க இருக்கிற யாரோ தான் சொல்லியிருக்கீங்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா, நானா கண்டுபிடிச்சா பனிஷ்மெண்ட் அதிகமா இருக்கும், நீங்களா சொல்லிட்டா பனிஷ்மெண்ட் கம்மியா இருக்கும், இப்போ சொல்ல போறீங்களா இல்லையான்னு அதட்டுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு பயத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி மட்டும் யோசிக்கிறாங்க. அங்கிருந்த ஒரு தொழிலாளர் சொல்றாங்க, மேடம் இதை செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியும் மேடம், இதோ இங்க நிக்கிறானே கார்த்தி, இவன் தான் காலையில போன்ல பேசிட்டு இருந்தான், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸான்னு பேசிட்டு இருக்கும்போது நான் அப்போ சரியாக அதை கண்டுக்கல, இப்போ தான் தெரியுது மேடம், இவன் தான் தகவல் சொல்லியிருக்கணுங்கிறாங்க. இப்போ நீங்கள் இதை பற்றி பேசும்போது தான் எனக்கு இப்போ ஞாபகம் வருதுங்கிறாங்க. என்ன பிரதர் ஏன் போய் பேசுறீங்க, நான் ஃபோன் பேசுனதை நீங்கள் பார்த்தீங்களாங்கிறாங்க. ஆமான்னு அடிச்சு சாதிக்கிறாங்க.
மேடம்
நான் யாருக்கும் ஃபோன் பண்ணல, போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட எப்போவுமே கிடையாது. நான் நேர்மையாக எங்கேயும் வேலை செய்வேன். வேணா என் ஃபோனை வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க மேடம், நான் யாருக்கும் எங்கேயும் ஃபோன் பண்ணலன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஏன் ஃபோன் பண்ணிட்டு கூட அந்த நம்பரை நீங்கள் அழிச்சிருக்கலாமல்லன்னு சொல்கிறாங்க அந்த லேபர். மேடம் இவர் தான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு, நான் பார்த்தேன் மேடம் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஏய் முதல்ல வாயை மூடு, கார்த்தியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த வளர்ச்சி அடையணுங்கிறக்காக இவங்க என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க, இவங்க போய் கம்பெனிக்கு லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்குறாங்க ரம்யா.
கம்பெனி
கார்த்தி மேலே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வெறுப்பு இருக்கலாம், அதுக்காக இவர் பேரில் நீங்கள் பழி போடுவீங்களா? கார்த்தி அவர் சொன்னதை நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, நான் உங்களை முழுசா நம்புறேங்கிறாங்க ரம்யா. மேம் நான் யாருக்கும் இப்படியெல்லாம் துரோகம் செய்ய மாட்டேன், ஆனால் என் பேரில் இப்படி தப்பு சொல்கிறாங்களேன்னு மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. நான் தான் அந்த ஆள் சொன்னதை நம்பலேன்னு சொல்லிட்டேனே, அதுக்கப்புறமா நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? சரி போங்க, எல்லாரும் இங்கேயே நிற்கிறீங்க, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா. எல்லாரும் அங்கேருந்து போயிட்டாங்க, கார்த்தி மட்டும் நிற்கிறாங்க. என்ன கார்த்தி இன்னும் அதையவே நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, அதை விடுங்க அப்படிங்கிறாங்க ரம்யா. இல்லை மேடம், இதே இடத்துல வேற யாராவது இருந்தா கண்டிப்பாக என் பேரில் சந்தேகப்பட்டிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. கார்த்தி என்னன்னா எந்த அளவுக்கு நம்புறேனோ அதே அளவுக்கு உங்களையும் நம்புறேன். ஒரு லேபர் உங்கள் மேலே பழிய போட்டால் அதை நான் நம்பிடுவேனா? டெண்டர் விஷயத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணனு தான் நான் இன்னும் மறக்கலை. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த கம்பெனிக்கு லேயராக இருக்கீங்க, உங்களை யார் என்ன தப்பு சொன்னாலும் நான் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க ரம்யா. என் மேலே இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks madam. நான் எப்பவுமே அவங்கள ஒருத்தனாக தான் இருக்கிறேன், எப்பவுமே அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன். அவர் ஏன் என்ன அப்படி பேசினாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி நீங்கள் ரொம்ப அப்செட் ஆயிட்டீங்க, இதை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ரம்யா அங்கிருந்து போகிறாங்க. கார்த்தி அந்த லேபரையே கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த லேபரும் கார்த்தி கண்ணில் படுற மாதிரி அப்படி போய் ஃபோனில் பேசிட்டு இருக்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கார்த்தி பேரில் பழிய போட்டுட்டேன், மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க அந்த லேபர். பின்னாடியே கார்த்தி வந்து அதை கவனிச்சிடுறாங்க. யார்கிட்ட ஃபோனில் பேசுனீங்க, என்னை மாட்டி விட்றதுக்காக பிளான் பண்ணீங்களா, யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடிக்க பார்க்குறாங்க. ஆனந்தோட நம்பர் விழுந்திருக்கு. என்ன ஆனந்த்கிட்டயா பேசுனீங்கன்னு கேட்குறாங்க. சார் நான் பணத்துக்காக புத்திக்கிட்டு போய் இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார்னு கெஞ்சுற மாதிரி கெஞ்சுறாரு அந்த லேபர். சார் நான் குடும்பசாலி, குழந்தை குட்டிக்காரன், தயவுசெய்து மேடத்துக்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க சார். ஆனந்த் சார் ஃபோன் பண்ணி தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு சொல்லியிருக்காங்க சார். ரம்யா மேடம் இதை பற்றி விசாரிச்சாங்கன்னா கார்த்தி தான் ஃபோன் பண்ணி இன்கம் டேக்ஸுக்கு தகவல் சொல்லியிருக்கான்னு சொல்ல சொன்னார் சார். அப்போ தான் ரம்யா மேடம் உங்கள் மேலே கோவப்பட்டு வேலையை விட்டு தூக்குவாங்கன்னு சொன்னார் சார். நானும் பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டேன் சார். ரம்யா மேடத்துக்கிட்ட இதை பற்றி சொல்லிடாதீங்க சார், ப்ளீஸ் சார். கார்த்தி அனுதாபப்பட்டு அந்த லேபரை சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு உடனே ஆனந்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க கார்த்தி. டேய் ஆனந்து, நீ இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் பேரில் பழி போடுறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியான்னு கேட்குறாங்க. கார்த்தி உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, என்னாச்சுன்னு தெரியாமல் நீ ஏன் என்னை இப்படியெல்லாம் பேசுகிற, என்னன்னு சொல்லு, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க.
ரம்யா
மேடத்துக்கிட்ட பணம் 10 லட்சம் இருக்குன்னு சொல்லி நீ இன்கம் டேக்ஸ்க்கு நீ தானே ஃபோன் பண்ணி சொன்னேன்னு கேட்குறாங்க கார்த்தி. டேய் என்னடா உளர்ற, ரம்யா கிட்ட பணம் இருக்கிறதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க ஆனந்த். டேய் சும்மா நடிக்காதடா, உன் ஆள் பிரசாந்த் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்கிறாங்க. பிரசாந்தா அப்படி யாரும் எனக்கு தெரியாதுங்கிறாங்க ஆனந்த். தெரியாம தான் இன்கம் டேக்ஸ்க்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லி ரெய்டு அனுப்பி என் பேரில் பழைய தூக்கி போட்டு என்னை இந்த வேலையை விட்டு தூக்கலான்னு பார்க்குறியான்னு கேட்குறாங்க கார்த்தி. கார்த்தி நீ சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே தெரியாது, இன்கம் டேக்ஸ்க்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணவே இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் வேணா பிரசாந்த் கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாங்க ஆனந்த். அவங்ககிட்ட பேசினா நான் அனுப்புனா அனுப்பலையான்னு உனக்கே தெரிஞ்சிருமல்லங்கிறாங்க.
டேய், இந்த விஷயம் மட்டும் ரம்யா மேடத்துக்கு தெரிஞ்சதுன்னா அந்த பிரசாந்தை வேலையை விட்டு தூக்கிடுவாங்கடா. அவன் வேற எங்கேயும் வேலை செய்ய முடியாது. நீயும் அவனும் செஞ்ச தப்புக்கு அவன் குடும்பம் கஷ்டப்படணுமா? இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை பத்தி யார்கிட்டயும் பேசாம இதோட விடுறேன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தி, நீ என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பேசுறேன்னு சொல்றாங்க ஆனந்த். டேய், நீ டெண்டர் விஷயத்துலயும் இப்படி தான் கேவலமா நடந்துக்கிட்ட. இப்போ நீ இது பண்ணிருக்க மாட்டியா, என்னை நம்ப சொல்றியான்னு கார்த்தி கேட்கறாங்க.
கார்த்தி
டெண்டர் விஷயத்துல வேணா நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஆனா இந்த ரெய்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க ஆனந்த். என்னை வேலையிலேருந்து தூக்கறதுக்காக நீ என்னென்னமோ வேலை பார்த்துட்டு இருக்கிற, மோதுறதா இருந்தா என்கிட்ட நேரடியாக மோது. என் மேல இருக்கிற கோவத்துல நீ இதெல்லாம் பண்ணாத. ரம்யா மேடம் என்னை முழுசா நம்புறாங்க. உன்னோட வில்லங்கத்தன விளையாட்டியெல்லாம் இதோட நிறுத்திக்கோன்னு ஃபோன் கட் பண்றாங்க கார்த்தி. டேய், என்னடா புதுசாக ஏதாவது பிரச்சனை பண்ணியா, அதான் கார்த்தி கத்துறானான்னு அருண் கேட்குறாங்க. டேய், சவாலில் ஜெயிக்கணும்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், பண்ணித்தான் ஆகணுங்கிறாங்க ஆனந்த். எக்காரணத்தை கொண்டு கார்த்தியை ரம்யா வேலையை விட்டு தூக்க மாட்டா. டேய், அதுக்கு நீ என்னடா பண்ணி வச்சின்னு அருண் கேட்குறாங்க. ரம்யா ஃபேக்டரிக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு ஏற்பாடு பண்ணி கார்த்தி மேலே பழியை தூக்கி போட்டேங்கிறாங்க. ஆமா, நீ பழி தூக்கி போட்டியே, கார்த்தியை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களான்னு கேட்குறாங்க அருண். ரம்யா ஒன்றும் வேலையை விட்டு தூக்கலைங்கிறாங்க. அப்போ கார்த்தி தான் கண்டிப்பாக இந்த சவாலில் ஜெயிக்க போறான்னு சொல்றாங்க அருண். பொறுத்திருந்து பாருடா, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறாங்க ஆனந்த். ரம்யா கேபின்குள்ள அந்த பிரசாந்தை வர சொல்லியிருக்காங்க. என்ன யாருக்கும் தெரியாம தானே உள்ள வந்தேன்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், யாருக்கும் தெரியாம தான் உள்ள வந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரியே காரியத்தை கச்சிதமாக முடிச்சிட்டேன் மேடம்ங்கிறாங்க பிரசாந்த். கார்த்தியையும் உங்கள் அண்ணன் தான் இதை செய்ய சொன்னாருன்னு நான் போட்டு கொடுத்துட்டேன் மேடம். கார்த்தியும் அவங்க அண்ணன் மேலே சரியான கோவப்பட்டார் மேடம்னு சொல்றாங்க பிரசாந்த். அப்போ கார்த்தி இதை பற்றி பேசி அவங்க அண்ணன் கிட்ட பிரச்சனை பண்ணுவார். நம்ம பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இனிமே தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இதுக்கப்புறமா ஆனந்த் என்ன வேலை சொன்னாலும் நீ கரெக்டாக என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுங்கிறாங்க. சரிங்கிறாங்க பிரசாந்த். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ, இந்த விஷயம் வெளியில யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிறாங்க ரம்யா. இந்த விஷயம் மட்டும் வெளியில யாருக்காவது தெரிஞ்சது நீ உயிரோடவே இருக்க மாட்டேன்னு ரம்யா மிரட்டுறாங்க.
இந்த இல்ல
மேடம், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், எப்பவும் உங்களுக்காகவே நான் விசுவாசமா இருப்பேன்னு சொல்லிட்டு போறாங்க பிரசாந்த். ரம்யா கேசவனுக்கு ஃபோன் பண்ணி கார்த்தியை என் ரூமுக்கு வர சொல்லுங்கிறாங்க. கேசவனும் போய் கார்த்தியை வர சொல்றாங்க. கார்த்தியும் வரேன்ட்டு போறாங்க. மாணிக்கம் சொல்றாங்க, அடே அப்பா, தேவசேனா கூப்பிடுறாங்களாம், இவன் அதிர்ஷ்டக்கார அடிக்கடி கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது, இது எங்க போய் முடிய போகுதான்னு நினைக்கிறாங்க மாணிக்கம். கார்த்தி ரம்யாவை போய் பாக்குறாங்க. கூப்பிட்டீங்களா மேடம்ங்கிறாங்க. ஆமா நான் கூப்பிட்டேன். மெஷினரிஸ் வாங்குறதுக்காக நம்ம பெங்களூர் போக வேண்டியதா இருந்துச்சுல, நம்ம நாளைக்கே போறோம், 3 நாளைக்கு அங்க தங்க வேண்டியதா இருக்கும், அதுக்காக நீங்க ரெடி ஆயிருங்கிறாங்க. சரிங்கிறாங்க. நம்ம ஃபிளைட்ல தான் போக போறோங்கிறாங்க ரம்யா. அதனால காலையிலேயே கிளம்பி நீங்க இங்க வந்துருங்க, நானும் இங்கிருந்து கிளம்பி 2 பேரும் ஏர்போர்ட் போயிடலாங்கிறாங்க ரம்யா. சரி மேடம், நான் ரெடி ஆகி வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போறாங்க. கேசவன், நாங்க 2 பேரும் போறதுக்கான ஏற்பாடு பண்ணிருங்க, ஃபிளைட் டிக்கெட் போட்டுருங்க, பக்காவா அங்க தங்குற மாதிரி நல்ல அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருங்கிறாங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் மேடம், இப்பவே அதுக்கான ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு கேசவன் அங்கிருந்து போறாங்க. போகும்போது ரம்யாவை திரும்பி பாக்குறாங்க. நேற்று வந்தவ கார்த்தி பையன் அவனுக்கு அடிச்சது பாரு லக்கு, மேடத்தோட ஃப்ளைட்ல போக போறான், அங்க போய் ஸ்டார் ஹோட்டலில் வேற தங்க போறான், கொடுத்து வச்சிருக்கணும், அந்த அதிர்ஷ்டம் நமக்கு இல்லைன்னு பெருமை வச்சு விட்டுட்டு போறாரு கேசவன்.
எதுக்கும்
கார்த்தி வரட்டு வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மாணிக்கம் சொல்றாங்க, தம்பி தம்பி கொஞ்சம் நெல்லுங்க, எனக்கு வேலை மோடல கை மோடல, எதுக்கு மேடம் கூப்பிட்டாங்க சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. அண்ணே, மிஷினரி வாங்குறதுக்காக பெங்களூர் போகணும்னு மேடம் சொன்னாங்கல்ல, பெங்களூர் போகிறத பற்றி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டாங்கங்கிறாங்க. என்னது மேடத்தோட நீ பெங்களூர் போகிறது கன்ஃபார்மான்னு கேட்குறாங்க மாணிக்கம். அண்ணே ஆமாண்ணே, அது ஏன் இவ்வளோ ஆச்சரியமா கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
அட ஏப்பா கேட்குற, அந்த அம்மா இது வரைக்கும் லேபர்ஸ் யாரையுமே எங்கேயுமே வெளியில கூட்டிட்டு போனதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை தானே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா அதிர்ச்சியை தானப்பா இருக்குங்கிறாங்க. அண்ணே அவங்க என் மேல நம்பிக்கை வச்சு கூப்பிடுறாங்க, இதுல என்னென்ன இருக்குன்னு கேட்குறாங்க கார்த்தி. போற போக்க பார்த்தா சீக்கிரமா இந்த கம்பெனிக்கு ஓனர் ஆயிடுவே போல இருக்குங்கிறாங்க மாணிக்கம். தேவசேனா கிட்ட யாருமே நெருங்க முடியாது, எல்லா லேபர்ஸ் கிட்டையும் ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருக்கும். உங்ககிட்ட மட்டும் சகஜமா பேசுறாங்க, பழகுறாங்க, மிஷின் வாங்குறதுக்கு கூடவே கூட்டிட்டு போறாங்க. இதுதான் உனக்கு நல்ல சான்ஸ், அவங்களோட நெருக்கமா பழகி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க மாணிக்கம். அண்ணே என்னென்ன இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அட எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு அமையாதுப்பா,
உனக்கு அமைஞ்சிருக்கு, பயன்படுத்திக்கோப்பா.
எனக்கெல்லாம் இப்படி ஒரு சான்ஸ் அமைஞ்சிருந்ததுன்னா நான் எப்பவே தேவசேனாவை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த கம்பெனிக்கு நான் எம்டி ஆயிருப்பேங்கிறாங்க மாணிக்கம். நீ என்னடானா பொழைக்க தெரியாதுன்னா இருக்கிறியேன்னு மாணிக்கம் கேட்குறாங்க. அண்ணே நீங்கள் பேசுறதை இதோட நிறுத்திக்கோங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சாக்காகி நிற்கிறாங்க மாணிக்கம்.